மேட்டூர் அருகே காவிரி கரையோர பகுதிகளில் குறுகிய கால இட்லி அரிசி நெல் நடவு பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நெல் விளைச்சல் நன்றாக இருந்தால் இட்லி அரிசி விலை கட்டுக்குள் இருக்கும் என அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். நடுவண் ஆய்வு நிறுவனத்தின் கீழ் கோவையில் இயங்கி வரும் கரும்பு உற்பத்தி நிறுவனத்தின் சார்பில் தென்மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சேலம் அருகே பெரிய வீராணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் சார்பில் வன்னி மகாராஜா குருபூஜை நடத்தப்பட்டது. இதில் பாமக, வன்னியர் சங்கம், உழவர் பேரியக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு வன்னி மகாராஜாவை வழிபட்டுச் சென்றனர். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வுக்கு ஏற்ப கூலி உயர்வு வழங்க வேண்டுமென வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சார்ந்த விசைத்தறி உரிமையாளர்கள் கவன ஈர்ப்பு உண்ணாநிலை போராட்டம் மேற்கொண்டுள்ளனர். வரும் பதினைந்தாம் தேதி வரை உண்ணாநிலை போராட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லி சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து அலுவலகத்தில் இருந்த ஊழியர்களும் பொதுமக்களும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். பின்னர் காவல்துறையினர் நடத்திய ஆய்வில் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரிய வந்தது. இயற்கை பேரிடர்களில் இருந்து மனிதர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள செயற்கைக்கோள்கள் உணர்த்துவதாக இஸ்ரோ விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் மூத்த அறிவியலாளர் நாராயணன் தெரிவித்தார். வேற்று கிரகங்களில் வசிக்கும் மனிதர்கள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளிக்க மறுத்துவிட்டார். விருதுநகர் மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான பணி நிறைவு பாராட்டு விழா ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் செண்டை மேளம் முழங்க குதிரை சாரட் வண்டியில் ஆசிரியர்கள் அழைத்து வரப்பட்டனர். அதே நேரத்தில் சுத்தி பத்து கிராமத்துல நாங்க வச்சதுதான் சட்டம் என்ற வாசகத்துடன் அமைக்கப்பட்ட பதாகை பலரை முகம் சுளிக்க வைத்ததுடன் காவல்துறையின் கவனத்துக்கும் இந்த விவகாரம் கொண்டு செல்லப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டையில் இயங்கி வரும் அடகுக்கடை ஒன்றில் போலி நகைகளை தங்க நகை என கூறி அடமானம் வைத்து மோசடி செய்த வழக்கில் சென்னையைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் உட்பட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரின் தம்பிதான் சுரேஷ்குமார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியைச் சேர்ந்த அனில் என்கிற பிரேம்குமார் என்ற நபர் இரண்டரை அடி நீளம் கொண்ட கத்தியை முதுகில் சொருகிக் கொண்டு கஞ்சா போதையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் சுற்றித் திரிந்துள்ளார். இதுகுறித்து தகவல் கிடைக்கப்பெற்ற காவல்துறையினர் நிகழ்விடத்துக்கு விரைந்து சென்று அவரை கைது செய்தனர்.